கனமழை காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
கோவை குற்றாலத்தில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை தடை விதித்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் அடிவார பகுதியில் தொடர்ந்து மழை அளவு அதிகரித்து வருகிறது. இதனால கோவை குற்றாலத்துல தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கோவை குற்றாலத்தில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக வனத்துறை கூறுகின்றனர். அதே வேளையில பாத்தீங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இதே போல வெள்ளப்பெருக்கை பார்த்ததாக வனத்துறை கூறுகின்றனர். அதனால சாடிவயல் செக் போஸ்ட்ல இருக்கிற சின்னாறு தென்னாறு சின்னாறுல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நொய்யலாற்று நீர்வரத்து நொய்யலாற்றுல நீர்வரத்து அதிகரிக்கிறது. தற்போது இரு கரை தொட்டவாறு நீர் செல்கிறது. அதே போல நொய்யலாற்றின் முதல் முதல் தடுப்பணையான சித்திரத்தாவளை அணையில் நீர் அதிகரித்து செல்கிறது. அதனால் பேரூர், படித்துறை உள்ளிட்ட பகுதிகளில் இரு கரை தொட்டவாறு தண்ணீர் செல்வதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதே நேரத்துல சாடிவயல் சின்னாத்துல நொய்யலாறு, சித்திரத்தாவடி உள்ளிட்ட பகுதியில வந்து இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து நின்று செல்ஃபி எடுக்கக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது, விளையாடக்கூடாது, தண்ணியில இறங்கி விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காரணியா காவல்துறையினர் வந்து கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அதுக்குண்டான சாடிவயல் செக் போஸ்ட்ல முன்னதாக பாத்தீங்கன்னா எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க பாலா. ஆனா தொடர்ந்து அதே பகுதியில வந்து ஆஹ் மழை வந்துட்டு தான் இருக்கு, வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு பாலா.
நன்றி சுரேஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமை. கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக உதகை மேட்டுப்பாளையம் இடையிலான மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. மலைப்பாதை தண்டவாளத்தின் மீது மரம் விழுந்ததாலும் ஆங்காங்கே சிறிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாலும் மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. கொடைக்கானலில் பலத்த காற்று வீசுவதால் விளம்பர பதாகைகள் கீழே விழுந்து விபத்து ஏற்படும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. கடந்த மாதம் பலத்த காற்று வீசிய போது சிக்னல் கம்பம் முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். தற்போது கொடைக்கானல் நகர்ப்பகுதியில் ஆபத்தான நிலையில் ஏராளமான விளம்பர பதாகைகள் இருப்பதால் அவற்றை அகற்ற கொடைக்கானல் நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.